பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். BEHIND EVERYTHING short story சேனல்லேருந்து இது உங்கள் சாந்தா. நம் எந்த வேலை செய்யும் பொழுதும் ஆழமாக சிந்தித்து செயல்பட வேண்டும். எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த வேலையும் செய்யக்கூடாது என்பதை நம் முன்னோர்கள் பெரியவர்கள் அடிக்கடி சொல்லுவார்கள். அது என்ன என்பதை சொல்வதற்காகவே இக்கதை. பார்க்கலாமா? ஒரு ஊரில் நரி ஒன்று இருந்தது. அதுக்கு மிகவும் தாகமாக இருந்தது. சுற்றி எங்கும் பார்த்ததில் தண்ணீர் ஒரு தூரத்தில் ஒரு கிணறு இருப்பதை பார்த்தது. அந்த கிணற்றில் எட்டி பார்த்து அதில் தண்ணீர் இருப்பதை பார்த்தவுடன் நரிக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. எதையும் யோசிக்காமல் நரி உடனே கிணற்றுக்குள் விழுந்தது. விழுந்து தாகம் தீர தண்ணீர் குடித்தது. பிறகுதான் சிந்தித்தது, மேலே செல்வதற்கு வழி எதுவும் இல்லையே, எப்படி செல்வது என்று. யாராவது ஒருவர் வருவார்கள், என்னை காப்பாற்றுவார்கள் என்ற சிந்தனையுடன் நரியும் காத்திருந்தது. 10 நாட்கள் கடந்தன. யாரும் வரவில்லை. திடீரென்று மே மே என்ற சத்தத்துடன் ஒரு வந்தது. ஆடுதான் வருகிறது என்பதை புரிந்து கொண்ட நரி ஒரு தந்திரத்தை யோசித்தது. இந்த நரி ஆட்டை வைத்து நான் எப்படியாவது மேலே வந்துவிட வேண்டும் என்று யோசித்தது. ஆடண்ணா ஆடண்ணா, இங்கே பாருங்கள் என்று கத்தியது நரி. எங்கே இருந்து சத்தம் வருகிறது என்று யோசித்த ஆடு சற்று நேரம் கழித்து கிணற்றில் எட்டி பார்த்தது. நரியரே, கீழே தவறி விழுந்து விட்டீர்களா என்று ஆடு கேட்டது. நான் அப்படியெல்லாம் விழவில்லை, இங்கு தண்ணி சுவையாக இருப்பதை கேட்டறிந்தேன், அதனால் கீழே விழுந்து தண்ணீர் குடித்தேன் என்றது. நீ வேணான் வந்து குடித்து பாரேன் என்று நரி சொன்னது. அப்படியா என்று சொல்லி அடுத்த நிமிடம் ஆடு கிணற்றில் விழுந்தது. தண்ணீர் அறிந்துவிட்டு அப்படியொன்றும் சுவையாக இல்லையே என்று சொன்னது. உனக்குதான் அப்படி சுவையாக இல்லை என்று நரி சொன்னதும் இருவரும் அமைதியாக இருந்தனர். சிறிது நேரம் கழித்து ஆடு வந்து எப்படி நரியரை வெளியே செல்வது என்று கேட்டது. அதற்கு நரி, நான் முதலில் உன்மீது ஏறி கிணற்றிலிருந்து வெளியே செல்கிறேன். பிறகு நான் என் கையை நீட்டுகிறேன், அதை பிடித்து கொண்டு ஆடை நீ வெளியே வந்துவிடு என்று நரி சொன்னது. அப்படியே ஆகட்டும் என்றது ஆடு. நரி முதலில் ஆடின் மீது ஏறி கிணற்றிலிருந்து வெளியே வந்துவிட்டது.
கையை கொடுங்கள், சீக்கிரமாகட்டும், நானும் மேலே வருகிறேன் என்று சொன்னது ஆடு. ஆனால் நரி அதற்காக எந்த விஷயத்தையும் யோசித்து செய்ய வேண்டும். நான் குதிக்க சொன்னவுடன் நீ கிணற்றில் குதித்து விட்டாய். நான் திரும்ப கையை நீட்டி நான் கிணற்றில் விழுந்துவிட்டால் என்னை யார் மீண்டும் காப்பாற்றுவது? எனக்கு வேற வேலை இருக்கிறது, நான் சென்று வருகிறேன் என்று சொல்லிவிட்டு நரி கிளம்பிவிட்டது. ஆடும் மிகவும் பாவமாக இருந்தது. யோசிக்காமல் செய்த தவறை நினைத்து ஆடு மிகவும் வருந்தியது. இக்கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், எந்த ஒரு செயலை செய்யும் பொழுதும் ஆழமாக யோசித்து அதுக்கப்புறம் அந்த வேலையை செய்ய வேண்டும். இல்லையெனில் நமக்கே அந்த செயல் பின்விளைவாக மாறி நம்மை அதிகமாக பாதிக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த கதையிலிருந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சாந்தா. Thank you.